Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லாருக்கும் மார்கழி ஆசீர்வாதங்கள். ரொம்ப அழகான ஒரு மார்கழி. மார்கழி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே திருப்பாவை தான். திருப்பாவை பலவிதமாக அனுபவிக்கலாம். நாம கொஞ்சம் வருஷங்களா கோபால சுந்தரியோட இந்த திருப்பாவையை அனுபவிச்சிருக்கோம். அப்படின்னா இந்த வாட்டி இந்த வாட்டி திருப்பாவைய வேற விதமா நாம் அனுபவிக்க போறோம். கோபால சுந்தரி இப்போதைக்கு வரல, சரியா? திருப்பாவை ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட் கொடுக்கக்கூடிய ஒரு ஜோரான ஒரு விஷயம். ஏன்னா பக்தி, தெய்வம், தெய்வீகம் இது எல்லாமே பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. அழகான நேர்மறை எண்ணங்கள். அந்த நேர்மறை எண்ணங்கள் ரொம்ப பலமுடையது. அது வாழ்க்கைக்கான பல விஷயங்களை நமக்கு சாதிச்சு கொடுத்தோம். ஆண்டாளுடைய திருப்பாவை இந்த நேர்மறை எண்ணங்களை ரொம்ப அழகா நமக்குள்ள விதைக்கிறது. இந்த தடவை திருப்பாவை அன்றாட வாழ்க்கை, நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய உலகத்தில் வாழ வேண்டிய முறைகள், இதை பற்றியதான ஒரு அனுபவமா நாம அனுபவிக்க போறோம். இந்த வாட்டி ஆண்டாள் இப்படிதான் ஒரு கட்டளை எனக்கு கொடுத்திருக்கா. அதனால கோபால வல்லிதாசனாகத்தான் இந்த வருஷத்து திருப்பாவை. முதல் பாசுரம் ரொம்ப அழகான ஒரு பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடிச் செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவார்.
ஒவ்வொரு நாளுமே அழகு, ஒவ்வொன்றுமே அழகான தொடக்கம். அந்த காதால எழுந்துக்கும் பொழுது எத்தனைக்கெத்தனை நாம நம்முடைய எண்ணங்களை பாசிட்டிவா நேர்மறையா அப்படியே கொண்டு வரோமோ அத்தனைக்கத்தனை அன்றைய தினம் முழுக்க ரொம்ப அழகா இருக்கும். அந்த கண்ணை முழிச்ச உடனேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு நல்ல எண்ணங்களை நாம அசை போடணும். எல்லாருக்கும் ரொட்டீன் வேலையெல்லாம் இருக்கு, இருக்கட்டும். நிறைய பொறுப்புகள் இருக்கு, இருக்கட்டும். கடமைகள் இருக்கு, இருக்கட்டும். இதெல்லாம் எப்படி பண்ண போறோம்? வாழ்ந்தாதானே. வாழ்க்கைக்கு என்ன வேணும்? முதல்ல உற்சாகம் வேணும். உற்சாகம், அமைதி, இது ரெண்டும் இருந்ததுன்னா இவ்வளவு பெரிய காரியங்கள் வேண்டுமானாலும் நாம சாதிக்க முடியும். ஆண்டாள் இந்த திருப்பாவை விரதம் எதுக்கு இருக்கு? அவளுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா அவள் ஸ்வயம் பூமி பிராட்டி, நமக்கு தானே அவசியம். அதனால நமக்காக அழகா அவளுடைய காலம், அந்த காலத்துல நடந்த நிகழ்ச்சிகள், தன் கூட இருக்கிறவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை, இது எல்லாம் விசேஷமா காட்டி கொடுக்கிறார். மார்கழி திங்கள், அழகான மார்கழி மாசம். ஒவ்வொரு மாசமும் ஒரு அழகு. ரெண்டு ரெண்டு மாசங்கள் சேர்ந்து ஒரு ருத்து அப்படின்னு சொல்லுவோம். ஹேமந்த ருத்து, சிசிர ருத்து, வசந்த ருத்து, கிரீஷ்ம ருத்து இப்படிலாம் சொல்றது உண்டு. அதுல மார்கழி தை இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ருத்து. அது என்ன ருத்துன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சித்திரை வைகாசி அப்படின்னா வசந்த ருத்து, வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மார்கழி தை பனிக்காலம், முன்பனி பின்பனி, அது என்ன ருத்துன்னு கண்டுபிடிச்சு நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரெண்டு மாசம் சேர்ந்தது ஒரு ருத்து, சரியா? மூணு ருத்து ஒரு அயனம். அயனம்னா ஆறு மாசம். ஆறு ருத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு வருஷம். மார்கழி திங்கள், அழகான மார்கழி மாசம், குளிர். முதல்ல அந்த குளிரை கொண்டாடணும், இந்த குளிரை ரசிக்கணும், இந்த குளிரை அனுபவிக்கணும்.
ஏன் அப்படின்னு கேட்டா, அந்தந்த காலகட்டங்கள்ல என்னென்ன உலகத்துல இயற்கை கொடுக்கிறதோ அதை அப்படியே ரசிச்சு அனுபவிக்கிறவர்கள் தான் வாழ்க்கைய கொண்டாட முடியும். அதனால அழகான மார்கழி மாசம், மதி நிறைந்த நன்னாளார். நன்னா பூர்ணச்சந்திரன் பௌர்ணமி, ஆண்டாள் திருப்பாவை பாடியம் அந்த வருஷம் பௌர்ணமியை தான் மார்கழி ஆரம்பிக்கிறது. சந்திரனுக்கு எப்பொழுதுமே மனசை ஆக்கர்ஷிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. எப்ப பார்த்தாலும் சந்திரன் ஒரு ஒரு ஈர்ப்பு உண்டு. சின்ன குழந்தைகள்ல இருந்து எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு உண்டு. அந்த சந்திரனுக்கும் நம்ம மனசுக்கும் ரொம்ப நெருங்கின தொடர்பு உண்டு. மனசு நிறைஞ்சிருக்கான். ஆ, மார்கழி வந்தாச்சு, கிருஷ்ணன் குளிரா வரான், இதோ பௌர்ணமி வெளிச்சமா இருக்கான். மார்கழியுடைய குளிர ஆண்டாள் அனுபவிக்கிறா. இந்த விடியற் காலம்பர வெளியில போகும்பொழுது அப்படியே அந்த ஆண்டாள் அந்த பூரண சந்திரனை பார்க்கிறா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தன் தோழிகளோட ஆண்டாள் அப்படி இறங்குறா. பட்டு பாவாடை பட்டு சட்டையெல்லாம் போட்டு பட்டு குஞ்சலமா ஜம்முன்னு இறங்குறா வீதிகள்ல. அவ மேல சந்திரனுடைய வெளிச்சம், அந்த வெளிச்சம் அப்படியே திருவிழெல்லாம் தெரியறது. ஆண்டாளுக்கு கண்கள்ல கண்ணீர் வழியறது. என்ன அழகான மார்கழி இல்ல, எத்தனை ஜோரா பகவான் பாரு, பௌர்ணமி வெளிச்சம் எல்லாம் கொடுத்துருக்கான். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு திருப்பி அமாவாசை வருமேடி ஆண்டாள், அப்படி யாரும் கேட்கல. ஆண்டாள் சொல்ற, இன்னைக்கு பௌர்ணமி, மார்கழி குளிர், சந்திரனுக்கே ஒரு குளிர்ச்சி உண்டு, மார்கழி குளிர்ச்சி ரெண்டும் சேரும்பொழுது ஆஹா, இந்த நிமிஷம் உயர்ந்தது, இந்த மொமெண்ட் என்ஜாய் பண்ணுவோம். மதி நிறைஞ்சு இருக்கு. ஸோ முதல்ல இதை ஆனந்தமா கொண்டாடுவோம். காத்தால எழுந்துக்கிறோம், நீங்க வெளியில பார்க்கலாம், அப்படி உலகத்தை பாருங்க. ஜோரா அந்த குளிர், இந்த இந்த ஒரு மாசம் இந்த குளிர் அப்படியே அனுபவிக்கணும். அப்படி அப்படி போய் நின்னுங்கோ, அப்படியே அந்த குளிர் அப்படியே சீகரிங்கோ. ஓகே, ஸ்வெட்டர் போட்டுக்கோ, ஆனா ஸ்வெட்டர்லாம் போட்டுக்கோங்க, எல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனா அந்த குளிரை முதல்ல வரவேற்கணும். வா, அந்த குளிர்ல ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த குளிர்ச்சி வேணும். குளிர்ல சக்தி இல்லையா எப்படி சொல்ல முடியும்? நமக்கு வெயில் காலத்துல ஏசி போட்டுக்கிறோம் இல்லையா, அப்ப குளிர் சுகமா தானே இருக்கு. அப்ப இயற்கையே ஒரு குளிர்ச்சி தரும் பொழுது இதை அனுபவிக்கணும் இல்லையா? அழகான அந்த குளிர், அந்த பௌர்ணமி சந்திரன் ரெண்டு அப்படியே வாங்கிக்கோங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். வாங்கோ நீராடலாம் ஆனந்தமா. குளியல் கூட ஒரு வைபவமா அப்படின்னா எஸ், அது அறக்க பறக்க என்னோ ஏனோ தானோன்னு இல்லை. உடம்பு மேல தண்ணியை கொட்டி வெறுமை சோப்பு ஷாம்பு தேய்க்கிறது இல்லை. இந்த உடல்ல இருக்க அழுக்க போக்குவதற்கான ஒரு பலம் தண்ணீருக்கு இருக்கு. சரியா? நதியில எல்லாம் குளிக்கும் பொழுது சோப்பு எல்லாம் போட்டு குளிக்க மாட்டோம்.
அந்த நதி தண்ணீர் ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும், அந்த தீர்த்தங்கள். ஓகே, நீங்க உங்க வீட்டுல, உங்க பிளாட்ல, உங்க பாத்ரூம்ல குளிக்கும் பொழுது கூட அந்த தண்ணீர் நன்மை தானே செய்யறது. அதனால ஆஹா நான் இப்ப குளிக்க போறேன், நான் குளிக்க போறேன்ற ஒரு சந்தோஷமா கொண்டாடணும். அதனால சொன்னா குளிக்கலாம் வாங்கோ, நல்ல எண்ணங்களோட குளிக்கலாம். அடுத்து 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 வேலைகள்னு பிளான் பண்ணிட்டே போயிட்டு இருக்கப்படாது. சரியா? பல் தேய்க்கும் பொழுது பல் தேய்க்கிறத ரசிக்கணும், குளிக்கும் பொழுது குளிக்கிறத ரசிக்கணும், தூங்கும் பொழுது தூக்கத்தை ரசிக்கணும், சாப்பிடும் பொழுது சாப்பாட்டை ரசிக்கணும், ஆபீஸ்ல வேலை பண்ணும்போது ஆபீஸ் வேலையை ரசிக்கணும், துணி தேய்க்கும் பொழுது துணியை துவைக்கிறத ரசிக்கணும், பாத்திரம் தேய்க்கும் பொழுது பாத்திரம் தேய்க்கிறத ரசிக்கணும். நீங்க என்ன பண்றீங்களோ அதை ரசிக்கணும். நீராட போதுவீர், குட்டி குழந்தை வா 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 குளிக்கலாம் ஜோ குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஆண்டா சொல்ல வாங்கோ. நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அழகான ஆபரணங்கள்லாம், எஸ், நல்ல அலங்காரம் எப்பொழுதுமே ஜம்முன்னு இருக்கணும். உங்களை கண்ணாடியில நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் இருக்கணும். அது தூங்கி எழுந்து பார்க்கும் பொழுது கூட ஒரு நளினம் இருக்கணும், ஒரு அழகு இருக்கணும். நீங்க உடுத்திக்கிற வஸ்திரங்கள் சுத்தமா இருக்கணும். அது அதுவே ஒரு அழுக்கா வீட்டுக்கு தானே ரிலாக்ஸா தானே இருக்கும், கேஷுவலா தானே போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடாது. நீங்க வீட்டுக்கு போட்டுக்கிற ஆடைகள் கூட ஒரு பாங்கோட ஒரு அழகா இருக்கணும். சரியா? அழகான ஆபரணங்கள்லாம் போட்டு இருக்க, அழகான ஆடை அணிகலன்கள் உடுத்திட்டு இருக்கக்கூடிய கோபிகைகள் எல்லாம் ஆண்டாள் கூப்பிடுறான், வாங்கோ நீராட போதுவி போதுமினோ நேரிழை. அது உங்க கூட இருக்கிறவர்களோட முதல்ல சந்தோஷமா இருங்கோ, உங்க கூட இருக்கிறவர்களோட நேரம் செலவிடுங்கோ, உங்க கூட இருக்கிறவர்களோட ஆனந்தமா பேசுங்கோ, உங்க கூட இருக்கிறவர்களோட ஆனந்தமா அந்தந்த நிமிஷங்களை வாழுங்கள். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால ஆண்டாள் கூப்பிடுறா, எல்லாரையும் கூப்பிடுறா. எப்படி கூப்பிடுறா? சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். நல்லா சீர் மல்கிறதான் ஆய்பாடி. அவர்கள்லாம் மாட்டுக்கார கூட்டம், மாடுகள் மேய்ச்சு ஆடுகள் மேய்ச்சுண்டு அந்த மாடுகளுடைய சௌகரியத்தை உத்தேசிச்சுண்டு அவர்கள் வாழக்கூடிய இடங்களை தீர்மானம் பண்ணுவார்கள். எங்க நன்னா புல்வெளி இருக்கு, எங்க நதி இருக்கு, இதெல்லாம் கவனிச்சுதான் அவர்கள் வாழ்க்கை முறையை அமைச்சுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கை முறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சில பேர் நகரத்துல இருப்பேள், சில பேர் கிராமத்துல இருப்பேள், சில பேர் டவுன்ல இருப்பேள். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க முதல்ல சந்தோஷமா இருக்கணும். அங்க உங்களுக்கான ஆனந்தம் கொட்டி கிடக்கிறது, நிறைய கொட்டி கிடக்கிறது.
எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க எல்லாருமே செல்வம் நிறைந்தவர்கள் தான். நகரத்துல ஒரு விதமான வாழ்க்கை, அதுலயும் நிறைய ஆனந்தம் இருக்கு. கிராமத்துல இன்னொரு விதமான வாழ்க்கை, அதுல ஒரு ஆனந்தம் இருக்கு. சரியா? எதையுமே நீங்க கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை, வாழும் சூழ்நிலை, அந்த சூழ்நிலையை கொண்டாடக்கூடிய மனசு. இந்த ஆய்பாடி செல்வச் சிறுமீர்களுக்கு என்னடா ஒரு பெரிய பலம் அப்படின்னா, அவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை, அந்த பிருந்தாவனம், அந்த கோகுலம், அந்த காடுகள், அந்த தயிர், பால், மோர், வெண்ணெய், நெய், அந்த மாடு, இதுல ஒரு அழகான ஒரு ஆனந்தமான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறார்கள். நீங்களும் எந்த இடத்துல இருக்கோ முதல்ல அந்த இடத்துல நான் சந்தோஷமா இருக்கேன், நான் திருப்தியா இருக்கேன், நான் நிம்மதியா இருக்கேன், நான் இந்த இடத்துல நான் ராஜாத்தியா இருக்கேன் அப்படின்னு முதல்ல அதை ஃபீல் பண்ணுங்க. நான் ராஜாவா இருக்கேன், ராஜாத்தியா இருக்கேன். அதனால சீர் மல்கர் தான் இந்த செல்வ சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். நந்தகோபர் ரொம்ப அழகா அந்த ரட்சகனா இருக்கார், ராஜாவா இருக்கார். கையில எப்பொழுதுமே ஒரு கூர்மையான வேல் வச்சுருக்கார். எப்பொழுதுமே தன்னுடைய கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கார். ஏன்னா காட்டுக்குள்ளதான் வாழறாவா, நதிக்கரையில வாழறா, துஷ்ட மிருகங்கள்லாம் வரும். இப்போ விரட்டுறதுக்கு கையில ஈட்டி எல்லாம் வச்சுருப்பான். நான் வந்து அகோபிலத்துல பார்த்துருக்கேன். அந்த அகோபிலம் கோவில் பக்கத்துலேயே அங்கங்க அந்த செஞ்சு ஆதிவாசி ஜனங்கள் வரும். எப்பொழுதுமே அவ கையில வில்லு அம்பு எல்லாம் வச்சிருப்பேன். ஏன்னா நிறைய மிருகங்கள்லாம் வரும், அதனால தீப்பந்தம்லாம் வச்சிருப்பார்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அது ஒரு தர்மம். அதனால உங்க கடமைகளை நீங்க முதல்ல என்ஜாய் பண்ணணும். தலையெழுத்தேன்னு எதையும் பண்ணக்கூடாது. அது நீங்க ஐடி ப்ரொஃபஷனா இருங்கோ, டாக்டரா இருங்கோ, இன்ஜினியரா இருங்கோ, பிஸ்னஸ் மேனா இருங்கோ, இப்படி வேற எந்த வேலையை வேணா செய்யறதா இருக்கட்டும், எந்த பிஸ்னஸ் வேணா பண்றதா இருக்கட்டும், எனக்கு கடமையை கண்ணன் கொடுத்திருக்கான். இந்த கடமை என்னுடைய பலம், இந்த கடமை என் வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரம், இந்த கடமை என்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கிறது, என் கடமை எனக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கிறது. அதனால இந்த நந்தகோபர் அப்படிதான் இருக்காராம். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன். நந்தகோபன் அப்படி இருக்கார். ஸோ நந்தகோபனை மாதிரி நாமளும் நம்ம கர்மாவை பண்ணிட்டு இருந்தா குமரனான கண்ணன் கிடைச்சிடுவான் இல்லையா? ஏன்னா கர்மாக்களினாலே தெய்வத்தை அடைய முடியும் அப்படின்றத நம்ம ஜனக மகாராஜாலாம் நிரூபணம் பண்ணிருக்கார். பகவான் கீதையில சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றான்.
கர்மனைவஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயக, ஜனகர் முதலானவர்கள்லாம் கர்மத்தினாலேயே மகோன்னதமான உயர்ந்த நிலையை அடைந்தார்கள் அப்படின்னு சொல்றான். இந்த நந்தகோபர் அப்படிப்பட்ட ஒரு கர்மமே கண்ணாயிரமா இருக்கிறதுனால அவருக்கு பிறந்த கண்ணனும் கடமைகள்ல அவ்வளவு ஸ்ரத்தையோட இருக்கான். அந்த கர்மாவை செய்யக்கூடிய நந்தகோபருடைய குமரன் கண்ணன். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். அழகா அந்த கடமையெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது நமக்குள்ள ஒரு சாத்வீகமான ஒரு எண்ணங்கள்லாம் வரும். இந்த இடத்துல யசோதை ரொம்ப அழகா சப்போர்ட்டிவா இருக்கா நந்தகோபருக்கு. அது யார் நம்ம வீட்டுல கடமைகள் பண்றாளோ அவளுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கணும். அப்ப அந்த ஏறார்ந்த கன்னியான யசோதைக்கு இளஞ்சிங்கமாக கண்ணன் இருக்கான். அவளை அந்த பாடு படுத்துறான், அந்த விளையாட்டு காட்டுறான், அந்த ஒரு துடிப்போட இருக்கான், குறும்போட இருக்கான், இளஞ்சிங்கமா இருக்கான். அவன் நல்ல கருத்த திருமேனியோட இருக்கான். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். நன்ன கருத்த திருமேனி, சிவந்த கண்கள், சூரியன் போல வெளிச்சமும் தரான், சந்திரன் போல காதலும் பண்றானாம். அப்படிப்பட்ட அழகான திருமுக மண்டலம் உடைய கண்ணன். கண்ணன் உங்க கூடவே இருக்கான், உங்க கடமைகள்ல இருக்கான், உங்களுடைய சந்தோஷத்துல இருக்கான், உங்களுடைய சாத்வீக குணத்துல இருக்கான், உங்களுடைய பக்தியில இருக்கான். ரைட்டா? அந்த கண்ணன் என்ன பண்றான்? நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணன் நமக்கு எல்லாத்தையும் தர்றதுக்கு காத்துன்னு இருக்கான். எல்லாம் இதுதான் தருவேன், இது தரமாட்டேன், இதுலெல்லாம் உனக்கு அதிகாரம் கிடையாது சொல்ல, எல்லாம் உனக்கு உண்டு. உலகத்துல என்னெல்லாம் உண்டோ அத்தனையும் உனக்கு அடைவதற்கான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால எல்லாம் தரான். நாராயணனே நமக்கே பறை தருவான். இதுல சமாதானம், சாந்தி, நிம்மதி, தைரியம், நம்பிக்கை, ஆரோக்கியம் எல்லாம் தரும். உனக்கு ஆரோக்கியம் கிடையாது, உனக்கு ஐஸ்வர்யம் கிடையாது, உனக்கு வைராக்கியம் கிடையாது, உனக்கு ஞானம் கிடையாதுன்னு பகவான் யாரையுமே தள்ளி வைக்கல. அந்த நாராயணன் எல்லாமே தரான், எப்பவும் தரான், எல்லா நாளும் தரான். நீ என்ன பண்ணணும்? அவன் பாரோர் புகழும்படியா ஒருத்தன். நீ படிந்தால் அவனுடைய திருவடியை பிடிச்சிருந்து, ஆ எனக்கு அழகான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்க, thank you Krishna. சரி, எனக்கு இந்த மாதிரி சவால்கள் கொடுத்துருக்க. சில பேருக்கு கணவனே சவால், சில பேருக்கு மனைவியே சவால், சில பேருக்கு குழந்தைகள் சவால், சில பேருக்கு ஆபீஸ் வேலை சவால், சில பேருக்கு தானே ஒரு சவால். எல்லாத்தையும் நீங்க சவாலே சமாளி.
அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கத்துக்கோங்க. எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அவன் நாமத்தை பாடிண்டு ஜாலியா கிருஷ்ணா ராமா கோவிந்தான் அவன் நாமத்தை சொல்லிண்டு கடமைகள் எல்லாம் ஸ்ரத்தையோட பண்ணிண்டு, கண்ணன் என் கூட இருக்கான், யசோதை கிளஞ்சிங்கமா உற்சாகமா இருக்க கண்ணன் என் கூட இருக்கான், நந்தகோபருடைய பலமா இருக்கக்கூடிய கண்ணன் எனக்கும் பலமா இருக்கான். அந்த கண்ணனை நான் நம்புறேன், இந்த கண்ணன் இஷ்டமா எல்லாத்தையும் பண்றேன். இந்த நாள் நான் இனிய நாளா கொண்டாடுறேன், இந்த நாளை நான் வரவேற்கிறேன், இந்த நாளை நான் உபயோகப்படுத்திக்கிறேன், இந்த நாளை நான் தெய்வீகத்தினுடைய அனுபவமா அனுபவிக்கிறேன், இந்த நாளை தெய்வ அருளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அழகான மார்கழி மாசம், பூர்ணச்சந்திரன் உதிச்சிருக்கு. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நீராட போகலாம். அழகான ஆபரணங்கள்லாம் தரிச்ச கோபிகைகளை வாங்குவோம். நல்ல உங்களுக்கெல்லாம் ஒரு கிருஷ்ணா அனுபவ வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு பெரிய செல்வம், இதுவே ஒரு பெரிய சீர். அழகா கூர்மையான வேலை வச்சுண்டு எல்லாத்தையும் ரட்சிக்கக்கூடிய நந்தகோபனுடைய குமரன், அகன்ற அழகான கருவிழிகளை கொண்ட யசோதையினுடைய செல்லக்குட்டியான இளஞ்சிங்கமான கண்ணனாகிய நாராயணன், அழகான கருத்த திருமேனியோட சிவந்த கண்களோட சூரிய சந்திரன் போல பிரகாசமான திருமுகத்தோட நமக்கு எல்லாம் தரத்துக்கு காத்துருக்கான். வாங்கோ, நாமெல்லாம் கண்ணனை சரணாகதி பண்ணி இன்ற நா இந்த நாளை இனிய நாளாக கொண்டாடுவோம், அனுபவிப்போம். இப்படியும் திருப்பாவையை நாம அனுபவிக்கலாம். சரியா? அதனால ஒவ்வொரு நாளுமே மனசு நிறைஞ்சு இருக்கு. நான் நல்லா குளிக்க போறேன், நான் இன்னைக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்க போறேன், அழகா இன்னைக்கு நான் கடமைகள்லாம் பண்ண போறேன், இன்னைக்கு நான் உற்சாகமா இருக்க போறேன், இன்னைக்கு கண்ணன் எனக்கு எல்லாம் தரான், இன்னைக்கு எனக்கு எல்லாம் தரான், எனக்கு இது கிடைக்கல அது கிடைக்கல ஏக்கம்லாம் வேண்டாம், எனக்கு எல்லாம் தரான், இது எல்லாத்தையும் நான் அனுபவிக்கிறேன். கண்ணனுடைய தியானத்தோட கண்ணனா எல்லாத்தையும் அனுபவிக்கிறேன், கண்ணனையே எல்லாமாவும் அனுபவிக்கிறேன். சரியா? இப்படி இந்த திருப்பாவை நாம் அனுபவிக்கிறோம்.
நாளைக்கு திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் இன்னொரு விதமா அனுபவிப்போம். வாழ்க்கை பாவை. சரியா? இப்படி ஒரு அனுபவத்தை ஆண்டாள் கொடுத்திருக்கார். ஆண்டாளே இதனுடைய ஆதாரம். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். இந்த மார்கழி விசேஷமான மார்கழியா இருக்கட்டும். இந்த முதல் நாள் உங்க வாழ்க்கையில மிகச்சிறந்த நன்னாளாக அமையட்டும். சரியா? இதை வந்து முன்னாடி நாளே நான் ரெக்கார்டிங் போட போறேன். அதனால ஒவ்வொரு நாள் ராத்திரியுமே கேட்டுட்டு படுத்துக்கோங்க. அடுத்த நாள் காலையில நீங்க எழுந்துக்கும் பொழுது ஜோராக இந்த நினைவுகளோட எழுந்துருங்கோ. அப்ப மார்கழி எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த மார்கழியில ஒவ்வொரு நாளும் ஒரு கிருஷ்ணானுபவம் உங்களுக்காக காத்துருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சு அனுபவிக்கிறது தான் உங்கள் வேலை. ஒவ்வொரு நாளுமே ஒருவித கிருஷ்ண அனுபவம் உங்களுக்காக, ஒரு பகவத் அனுபவம் இருக்கு. கண்டுபிடிங்கோ, அனுபவிங்கோ. ராதே கிருஷ்ணா.